Vijayakanth என்பவர் நடிகர், அரசியல்வாதி என்பதை கடந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் தங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் வீட்டு பிள்ளை ஒருத்தர் இப்படி ஆயிடுச்சே, அவருக்கா அப்படி இந்த நிலைமை அப்படின்னு கதறதை பார்க்குறோம். ஏன்னா அவருடைய மரணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லோரையும் பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. கட்சி கடந்து இத்தனைக்கும் அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்துட்டார். இருந்தாலும் அந்த கட்சி தொண்டர்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினருமே, அந்த தொண்டர்கள் எல்லாருமே விஜயகாந்தை பார்த்து கதறாங்க. விஜயகாந்தருடைய மறைவு என்பது அவர்களை அந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது. ஒரு சினிமா ரசிகனாக விஜயகாந்த் இப்போ என்னையை பாதித்தது அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நமக்கு விவரம் தெரிந்து ஒரு ஐந்து ஆறு வயதுலேருந்து சினிமா பார்த்தது நினைவு இருக்கும். எனக்கு அந்த வகையில் வந்து அவருடைய நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன், அது நாகர்கோவில் கார்த்திகை தேட்டரில் பார்க்குறேன். அந்த படம் ஆரம்பித்து ரொம்ப நேரம் கழித்து தான் கேப்டன் பிரபாகரன் டைட்டிலே போடுவாங்க. விஜயகாந்த் அதுக்கப்புறம் தான் வருவார். சரத்குமார்லாம் கொலை செய்யப்பட்ட பிறகு தான் வருவார். அந்த படத்தை பற்றிலாம் ஊருக்குள்ளே பேசுனதெல்லாம் எனக்கு இன்னும் நினைவு இருக்குது. அதாவது படம் செகண்ட் ரிலீஸு மதுரை சரஸ்வதி தேட்டரில் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருந்தது. குறிப்பாக பெண்கள் ஒரு திரைப்படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கணும்னு நினைத்தது விஜயகாந்துடைய திரைப்படங்கள் தான். பிஎன்சி சென்டரில் விஜயகாந்துடைய கலெக்ஷனுங்கிறது ரஜினிகாந்த் படத்துக்கு இணையாகவும் ரஜினிகாந்த் படத்தை விட ஒரு படி கூடவும் இருக்கும். ஒரு பெரிய ரீச்சுங்க, மக்களுடைய பல்ஸை வந்து அவர் பிடிச்சிருக்கிறதுங்கிறது பெரிய ரீச். ஏன்னா எனக்கு இப்போ நான் ஸ்கூல் டயத்தில் அவருடைய படங்கள் பார்த்தது, அந்த பார்த்த தேட்டர் அனுபவம், எந்த திரையரங்கில் பார்த்தேன், அம்மா கூட்டி போனாங்களா இல்லை வேறு யாரும் கூட்டி போனாங்களா, அப்பாவோட பார்த்தேன்னா, அதை பார்த்துட்டு வந்து பசங்களோட பேசுனது நினைவுகள்லாம் வருது. உங்களுக்கும் அந்த நினைவுகள்லாம் வரும். இப்போ கேப்டன் பிரபாகரன் படம்லாம் செகண்ட் ரிலீஸே அறுபது நாள் ஓடிச்சுங்குவாங்க. அதாவது ஃபஸ்ட் ரிலீஸ் ஓடிடும் நூற்றம்பது நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள். அதுக்கப்புறம் செகண்ட் ரிலீஸ் தேட்டர்னு திருப்பி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அப்போ ஐம்பது அறுபது நாள் ஓடுறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த அளவுக்கு அந்த படத்தினுடைய குதிரை ஃபைட் வந்து பயங்கரமாக பேசுவாங்க. ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கும், அதில் குதிரை வந்து ஃபைட் பண்ணுற சீன், அப்புறம் மன்சூர் அலிகானுங்கிற அந்த புது வில்லன், இது எல்லாமே பயங்கரமாக பேசுகிற அந்த இதெல்லாம் எனக்கு அது ஒரு சின்ன பையனாக, ஒரு ஆறு ஏழு வயசு பையனாக எனக்கு அது இன்னும் நினைவு இருக்குது. அந்த அளவுக்கு அந்த திரைப்படம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. வீரப்பன் அப்போ வந்து பெரிய பேசுபொருள், இப்பயும் கூட பேசுபொருளாக இருந்தாலும் அப்போ பேசுபொருள். வீரப்பன் உயிருடன் இருக்கும்போதே வீரப்பனை பிடிப்பது போன்ற ஒரு கதையை வந்து எடுத்தவர் வந்து விஜயகாந்த் தான். அதில் வீரப்பன் தரப்பு நியாயங்களையும் முன் வச்சு தான் படம் வந்து முடியும். அது ரொம்ப ஒரு முக்கியமான உரையாடலை வந்து கேப்டன் பிரபாகரன் ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி கலைஞர் ஜெயலலிதா இருவரும் உயிருடன் இருக்கும்போதும் கட்சியை ஆரம்பித்தவர் அவர். அதனால் அந்த விதத்தில் ஒரு ஒரு நான் செய்யன்னு நினைத்ததை வந்து அவர் வெளிப்படையாக செஞ்சிருவார். இந்த நரசிம்மா படத்தில் இந்த சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது குறித்து ஒரு கமெண்ட் அடிப்பார். சில பேர் மாதிரி வர வந்துக்கிட்டு இருக்கேன், இந்தா வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், முடிவு எடுத்தேன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசுவார். அதெல்லாம் அரசியலுக்கு நான் கண்டிப்பாக சொன்னால் வந்துடுவேன் அப்படின்னு உளவுத்துறையிலே அதை சொல்லுவார். நான் அரசியலுக்கு வரணுங்கிறதா விருப்பமாக இருந்தால் கண்டிப்பாக வருவேன். இந்த மாதிரி ரொம்ப ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவராக விஜயகாந்த் இருந்தார்.
எனக்கு இந்த ஏழை ஜாதி படத்தில் அவருடைய திரைப்படங்கள்ல அரசியல் இருந்ததை பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு மதுரை ஷா தேட்டரில் அந்த படத்தை நான் பார்த்தேன். அந்த படத்தை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஏழை, ஒரு ஒரு கஷ்டப்படுறவன், ஒரு சாமானியன், இவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா தீர்க்க இவனை மாதிரி ஒரு இளைஞன் வேணும், அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் ஏழை ஜாதியுடையது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் மக்களுடனே அவர் நிற்பார். அப்புறம் அதே ப மக்கள் வந்து அவரை கொல்ற மாதிரி ஒரு காட்சி, அப்புறம் அதிலிருந்து அவர் மீண்டு வர்றது ஒரு மாதிரி அந்த படம்லாம் லியாத் அலிகானுடைய வசனம் ரொம்ப அருமையான ஒரு பொலிட்டிக்கல் இது வந்து விஜயகாந்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேஸ் போட்டது வந்து அந்த படம் தான். அதில் ஜானகி அம்மையாரை பற்றி, எம்ஜிஆர் பற்றிலாம் வசனம் பேசியிருப்பார். ஏழை ஜாதி தமிழ்நாடு முழுவதும் பரவலாக எப்படி ஓடிச்சோ இல்லையோ, ஆனால் மதுரை போன்ற பகுதிகள் மற்றும் கிராம பகுதிகளில் ஏழை ஜாதிக்கு ஒரு பெரிய மாஸ். அந்த படத்தினுடைய டயலாக் இதெல்லாம் பெரிய அளவு ரீச் ஆச்சு. எப்போ எனக்கு இந்த நேரத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த நினைவுகள்லாம் வருது. ஏழை ஜாதி ஷா தேட்டரில் ரிலீஸ் ஆனது, சின்ன கவுண்டர் அம்பியா தேட்டரில் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் மதுரையில். அப்போ எனக்கு அந்த சின்ன கவுண்டர் படம்லாம் வந்து மக்கள் மத்தியில் வந்து இந்த வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஷோ ஆனால் சின்ன கவுண்டர் போயிடுவோம் அப்படின்னு மக்கள், நான் சொல்கிறேன் பெண்கள் பேசுவாங்க. பெண்கள்னால் காலேஜ் போகிற பள்ளி படுக்க பெண்களில் முப்பத்தைந்து நாற்பது நாற்பத்தைந்து வயதில் இருக்காங்கல்ல, ரெண்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க சொல்லுவாங்க சின்ன கவுண்டர் போய் பார்க்கணும் அப்படின்னு. இன்றைக்கும் விஜயகாந்த் இறந்து விட்டார் என்ற செய்தியினுடைய பின்புலத்தில் அந்த பாட்டை போடும்போது மனசு வந்து கல்லாகுது. ஏன்னா அந்த விஜயகாந்தை நம்ம பார்த்துருக்கணும். அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
அப்படின்னு பாடும்போது இந்த இப்போ இருக்கக்கூடிய விஜயகாந்தியுடைய முகம் நினைவுக்கு வரலை. அந்த கம்பீரமாக இருந்த அந்த வடுகு த தலையை வந்து அப்படி வார படிய தலை சீவுறதுன்னு சொல்லுவாங்க, அப்படி சீவி அப்படி நிற்கிற அந்த விஜயகாந்த் அந்த பாட்டு பேக்ரவுண்டை போடும்போது அப்படியே மனசே இதாகுது. அந்த பாட்டுங்கிறது ரொம்ப விஜயகாந்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான பாட்டு என்னை கேட்டால், சினிமாலேயும் பொலிட்டிக்கல்லையும் அப்படி ஒரு நல்ல உயர்ந்த அற விழுமியங்கள் கொண்ட ஒரு மனிதனை புகழ்ந்து பாடுகின்ற பாட்டு. இளையராஜாவுடைய இசையில் ரொம்ப வரிகள்லாம் அற்புதமாக இருக்கும். கலங்கும்போது சேரு அப்படிங்கிறது அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு.
ரொம்ப அந்த அந்த இப்போ எனக்கு அந்த விஜயகாந்தனுடைய உயிரற்ற உடலை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த இப்போ உருவம், அந்த விஜயகாந்தனுடைய உருவம் சின்ன கவுண்டர் படம் இருந்தப்போ அவருக்கு இருந்த மாஸ், அவருக்கு இருந்த கம்பீரம், அந்த கண்ணியமான தோற்றம், இவர் நீதி வழங்குவார் அப்படின்னு சொன்னால் நம்பக்கூடிய அந்த தோற்றம், அந்த கேரக்டர், அந்த ஒரு கமையோடு இருந்த விஜயகாந்த் நினைவுக்கு வருகிறார். அதே மாதிரி நாங்கள் கிளாஸில் ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கும் போதெல்லாம் இந்த புலன் விசாரணை, மாநகர காவல் மாதிரி படங்களில் அந்த கால் ஃபைட்டை பற்றி பேசுவாங்க. ஒருத்தர் எத்தணுன்னா டேரெக்டாக ஏற்ற மாட்டார், இந்த சவத்தில் காலை வச்சு ஏற்றுவார். அந்த கால் ஃபைட்டுங்கிறது பசங்க மத்தியில் அவ்வளோ ஃபேமஸ். விஜயகாந்தை பற்றி மாநகர காவல், புலன் விசாரணை, சேதுபதி ஐபிஎஸ், அதில் அந்த ஆர்ம்ஸை காமிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பார். இந்த இது வரையும் தான் ஷர்ட்டு, இது ஃபுல்லாக ஆர்ம்ஸ், கை தெரியும். அப்படி ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டு அப்படி தோ கேப் போட்டு சேதுபதி ஐபிஎஸ் அப்படின்னு அவர் இருக்கிறது பயங்கரமான ரீச். அது மதுரை சரஸ்வதி தேட்டர் தான் டேரக்ட் ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன் படம். நல்ல, அதாவது அது நல்ல ஒரு பொழுதுபோக்கு, விஜயகாந்த் ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுத்துகிற ஒரு படமாக இருந்தது. எனக்கு இப்போ அந்த நினைவுகள், மதுரை சரஸ்வதி தேட்டர் சேதுபதி ஐபிஎஸ்ன்னு போஸ்டர் ஓட்டுறது, ஸ்கூல் பேக்கை மாட்டிக்கிட்டே அந்த போஸ்டரை பார்த்துக்கிட்டு நடந்தது, இதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. நாகர்கோவில் குமார் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது நாகர்கோவில். அப்போ என்னாசை மச்சான்னு ஒரு படம், அதில் அந்த படம்லாம் மானாவாரி கண்ணாமுன்னான்னு ஓடுச்சுன்னு சொல்லுவாங்க. கிராமங்கள் தோறும் படத்துக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டு, விஜயகாந்த் மட்டும்தான் படத்தினுடைய மூலதனம், பாடல்கள் எல்லாமே அருமையாக இருக்கும் அந்த அளவுக்கு. அதில் ஓப்பனிங் சாங்கே வந்து ஒரு மாடு வந்து கழனி தண்ணி குடிக்காது, உடனே ரேவதி வந்து இது குடிக்க மாட்டேங்குன்னு சொன்னோடனே விஜய் அந்த ஓப்பனிங் சீனில் காமிச்சு அப்படி மாட்டை தடவி கொடுத்து அவர் முகத்தை காமிப்பார். உடனே மாடு குடிக்க ஆரம்பிச்சிடும். உடனே பாட்டு ராசிதா முகராசிதா ஓ முகமே ராசிதா. அதாவது மக்கள் மனதில், அதாவது இந்த விஜயகாந்த் அப்படிங்கிற முகம் எப்படின்னா, இவர் நல்லவர், இவரை இவர் வந்தால் நல்லது நடக்கும், இவர் நல்ல தீர்ப்பு தான் வழங்குவார், இவரைட்டு ஏழைகளுக்கு எந்த தொந்தரவும் வராது, ஏழைகளுக்கு தொந்தரவு வந்தால் இவர் வந்து பாதுகாத்து விடுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அதை ஏற்படுத்திக்கிற முகம், கதாபாத்திரம், இதை வந்து விஜயகாந்த் வந்து முழுமையாக மக்கள் மனதில் இறக்கியவர் அந்த உணர்வை. அதை நம்பினாங்க. இப்போ நீங்கள் எல்லா நடிகருக்கும் இப்படி ஒரு இமேஜை வந்து உருவாக்கிட முடியாது ஏழைகளின் தோழன்கிறத. ஏன்னா எம்ஜிஆர் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குனார். அந்த வெள்ளை முகம், ஒரு அவதாரம், அவர் வந்து ஒரு கடவுளாக இருந்தார், அவர் வந்து தவறுகளே செய்ய மாட்டாருங்கிற பிம்பம் எம்ஜிஆருக்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு அந்த பிம்பம் விஜயகாந்த் உருவாக்குனார். எம்ஜிஆருடைய காலகட்டத்தில் அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குவது எளிது. எம்ஜிஆர் அதை தொடக்க சுழியாக இருந்தார் அதற்கு. ஆனால் விஜயகாந்துடைய காலகட்டத்தில் விஜயகாந்த் கருப்பாக இருப்பார். வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் உடனே கருப்பாக இருக்கிற ஒரு நடிகருக்கு கிடைக்காது. பெரிய லெவலில் அன்றைக்கி இருக்க சினிஃபீல்டுடைய யாருடைய வாரிசாகவும் ஒரு பெருசாக இல்லை. அந்த நிலையில் மதுரை மாதிரி ஒரு பகுதியிலிருந்து வந்து எப்படியாவது நடிகன் ஆகணும்னு முயற்சி செஞ்சு வில்லன் வாய்ப்புகள் எல்லாத்தையும் தடுத்து, இப்ராஹிம் ராவுத்தர் தடுத்து கதாநாயகனாக எம்ஜிஆர் மாதிரி எனக்கு ஒரு மாசை உருவாக்குவேங்கிறதுல உறுதியாக இருந்தார்.
அப்படி உறுதியாக இருந்துதான் இப்படி ஒரு தோற்றத்தை, ஒரு இமேஜை மக்கள் மத்தியில் அப்படி ஒரு பிம்பத்தை பெற்றவர் வந்து விஜயகாந்த் தான். அதற்கு அவருடைய தொடர் முயற்சி, உழைப்பு, தன்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், சாப்பிடணும், சாப்பிட்டு போகணும், இந்த மாதிரியான விஷயங்களை செய்தார். அது மட்டும் இல்லை, வெறும் திரையில் மேக்கப் போடுவது மட்டும் இல்லாமல் திரைக்கு அப்பால் நடிகர் சங்கம், காவிரி பிரச்சனை, ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்கு அவருடைய தொடக்க காலத்திலிருந்தே போராட்டம் நடத்தியவர். ஈழத்தமிழர்களுக்கான பிரச்சனை எம்ஜிஆர் ஆட்சியில் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுகளில் ஒரு மாநாடு நடத்துறது, தன்னுடைய ரசிகர் மன்றங்களை கூட்டி ஈழத்தமிழர்கள் இலங்கை தமிழர்களுக்காக போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக செஞ்சார். அப்புறம் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக தனது கட்சி தொண்டர்களை இறக்கிறது. அப்போ கட்சி தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள். ரசிகர் மன்ற நிர்வாகிகளை தான் பதவிக்கு வரலைனாலும் அவர்களை தான் நடிகனாக இருந்து அவங்கள அரசியலில் ஈடுபடுத்துறது. ஏழை ஜாதி பட காலகட்டத்திலேயே உள்ளாட்சி அமைப்புகளில் தன்னுடைய ரசிகர்களை இறக்குறது, இந்த மாதிரி வேலைகளில் விஜயகாந்த் தொடர்ச்சியாக இயங்கினார். அதாவது தன்னுடைய வளர்ச்சி என்பது தன்னை சுற்றி இருப்பவர்களின் வளர்ச்சியோடு தொடர்புடையது அப்படின்பதை உணர்ந்தவர் விஜயகாந்த் அவர்கள். எல்லாரையும் பயன்படுத்திக்கிட்டு தான் வளரல, தான் வளர்வதற்கு முன்னாடியே தன்னுடைய ரசிகர்களை அரசியலில் இறக்கியவர் விஜயகாந்த். அப்புறம் தனக்கான நேர்மறை பிம்பம் தான் திரையில் இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தவர். அப்படியாக பெண்களினுடைய, குறிப்பாக கிராமப்புற பெண்களுடைய மனதை வென்றவர் அவர். இளைஞர்கள், கிராமப்புற பெண்கள் இவங்களுடைய விஷயத்தை வந்து அப்படியே உள்வாங்கினவர். தனக்கான ஆடியன்ஸ் இவங்க தாங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். ஏ சென்டரில் தன்னுடைய படம் ஓடலைன்னா கூட கவலைப்பட மாட்டார். தனக்கான ஆடியன்ஸை திருப்திப்படுத்துகிற கூறுகள் தன்னுடைய படங்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பார். இந்த சர்க்கரை தேவன் போன்ற ஒரு படம்லாம் வந்தது, அது ஏ சென்டரில் எப்படி ஓடுச்சுன்னு தெரியாது. ஆனால் கிராமப்புறங்களை பொறுத்தவரையும் விஜயகாந்த் ஒரு நல்லவர் அப்படின்ட்டு அந்த அந்த ஓப்பனிங் சாங் இளையராஜா வாய்ஸில் நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மாவி, அதில் பாருங்கள் ஒரு ஆன்மீகம் இருக்கும், ஒரு பக்தி இருக்கும், ஒரு கிராமிய இது இருக்கும், எளியவர்கள் உழைக்கும் மக்களுக்கான குரல் அதில் இருக்கும். காலையில் எந்திரிச்சு பொங்க வைக்கிறவங்க, வயலுக்கு வேலைக்கு போகிறவங்க, அவங்க அந்த பாட்டை கேட்டு போகும்போது இன்றைக்கி தொடங்குறது நல்லா இருக்கும்பா அப்படின்ட்டு சர்க்கரை தேவன் வந்து நமக்கு நல்லது செய்வார். இந்த மாதிரி சின்ன சின்ன கூறுகள் வந்து அந்த உழைக்கும் மக்களுக்கு போதுமானதாக இருந்தது. அந்த பாட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கான விஷயங்கள் இப்படி பேசிக்கிட்டே போகலாம். விஜயகாந்துடைய படங்களில் அந்த எளியவர்களை ஈர்ப்பதற்கான கூறுகளை வந்து வச்சிருப்பார். இன்னொரு புறம் ஒரு காவல்துறை அதிகாரியாக கம்பீரமாக ஏழைகளின் குரல் கொடுத்து சக காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்யும்போது தட்டி கேட்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்திலையும் விஜயகாந்த் வந்து ரொம்ப தெளிவாக அழுத்தமாக தன்னுடைய கதாபாத்திரத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அவருடைய ஸ்ட அவர்னாலே போலீஸ் அதிகாரி, இன்னொரு பக்கம் கிராமங்களில் நல்லது செய்பவர். இந்த ரெண்டு பாத்திரங்களையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி அவர் கொண்டு போகக்கூடியவர். இன்னொரு புறம் இந்த தேடப்படும் குற்றவாளி, தலைமறைவு குற்றவாளி, அதாவது பூந்தோட்ட காவல்காரன், இந்த மாதிரி கேப்டன் பிரபாகரன் மாதிரி படங்களில் இந்த மலைவாழ் மக்கள், பழங்குடியினர் மக்கள் மத்தியில் அவர்களுக்கு போராடி அரசால் தேடப்படும் குற்றவாளிங்கிற மாதிரி கதாபாத்திரங்களை பண்ணியிருப்பார்.
இப்போ இந்த பூந்தோட்ட காவல்காரன் மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரசு தேடும், காவல்துறை தேடும், ஆனால் இவர் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கதாபாத்திரங்கள். இப்போ கேப்டன் பிரபாகரன்லேயுமே வீரப்பனை வந்து ரொம்ப நெகட்டிவாக காமிச்சிருக்க மாட்டார். இதுக்கு காரணம் அரசியல்வாதிகள் தான் அப்படின்னு சொல்லி கூட படத்தை முடிச்சிருப்பார். ஸோ அவர் எல்லா தரப்பு மக்களும், வட தமிழகம், மேற்கு மண்டலம், தென் தமிழகம்னு எல்லா தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மக்களும் அவரை விரும்புகிற ஒரு விஷயத்தை வந்து செஞ்சார். சின்ன கவுண்டர், சர்க்கரை தேவன், என்னாச மச்சான் மாதிரி கிராமப்புற கான்செப்டையும் மக்கள் ரசித்தாங்க. வல்லரசு, நரசிம்மா அப்படின்னு ஒரு அவருக்குன்னே அளவெடுத்து செஞ்ச ஒரு கோட்டோட இது பண்ணியிருப்பார். தவசி நடிப்பார், டக்குன்னு நரசிம்மா, வல்லரசு, உளவுத்துறைன்னு வேற ஒரு இந்த ஒரு பேட்டர்ன், ஒரு போலீஸ், ஒரு ஒரு கிளாஸ், ஒரு தொப்பி, ஒரு கோட்டுன்னு வேற ஒரு பரிணாமத்துக்கு மாறி இருப்பார். இந்த இரண்டு பரிணாமங்களும் கிராமத்து மக்களையும் ஈர்த்தது, நகரத்து மக்களையும் ஈர்த்தது. இந்த மாதிரியான விஷயங்களை சினிமாவில் தனக்கென்று ஒரு வடிவமைப்பை உருவாக்கி தனக்கென்று ஒரு கூட்டத்தை உருவாக்கியவர். நடிகர் சங்கமாக இருந்தபோது திரை உலகினருக்கு நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதில் பெரிய அளவில் இருந்தார். நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஒரு முறை அந்த ஏற்பாடு செய்யும்போது ட்ரெயின் பாதியில் போகும்போது யாருக்குமே சாப்பாடு இல்லைங்கிறப்ப வேட்டியை கட்டிட்டு இவரே இறங்கி போய் இட்லி இதெல்லாம் ஆர்டர் பண்ணி கொண்டு வந்தார். பணத்தை அப்புறமா நான் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு விஜயகாந்த் சொன்னப்போ அந்த சர்வர், அந்த ஹோட்டல் கடைக்காரனே ஆடி போயிட்டானா, சார் நீங்கெல்லாம் இப்படி பேசுறவா, நீங்கள் யாருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியுமே அப்படி. அதனால் அப்பேற்பட்ட ஒரு ஒரு மகத்தான கலைஞன், மனிதன், நடிகர் அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு இத்தனை பண்பு நலன்களுடன் அவர் இருந்த காரணத்தினால தான் அவருடைய மரணம், மறைவை வந்து தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் வீட்டில் நடந்த ஒரு இழவாக, ஒரு கேத செய்தியாக நினைக்கிறாங்க. இப்படி ஒரு மனிதன் இதாயிட்டாருன்னு. உண்மையிலே ஒரு கிரேட் மேன் கேப்டன். பேசணும்னா பேசிகிட்டே போகலாம். அவருடைய சினிமா, சினிமாவுக்கு பின் உள்ள அரசியல், சினிமாக்கள் பேசிய அரசியல்னு பல விஷயங்களும் தொடர்ச்சியாக பேசலாம். இப்போதைக்கு இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. நல்ல மனிதர். அவருக்கு ஜீவா டுடே, Jeeva cinema சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இப்படி ஒரு நடிகர் கிடைப்பது, இந்த பேட்டர்னில் இப்படி ஒரு கலாச்சாரம், இப்படி ஒரு வடிவமைப்பில் திரைப்படங்கள் வருவது அரிது. இனி நம்ம கேப்டனை பார்க்க முடியாது. அந்த சேதுபதி ஐபிஎஸ்ஸை, அந்த வல்லரசை, அந்த சின்ன கவுண்டரை, என்ன சமைச்சானில் வந்தவரை, தவசியை நம்மளால் இனி பார்க்க முடியாதுங்கிறது தான் நம்ம எல்லாருலேயும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சோகமாக இருக்குது.
இந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
கேப்டனுக்கு, புரட்சி கலைஞருக்கு ஆழ்ந்த இரங்கல்.
பனி துளிய போல குணம் படைச்ச.